நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நவம்பர் மாதத்துக்கு உண்டான கிரக நிலவரத்தையும் பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதத்தில் மாத ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம், குரு அதிசார பெயர்ச்சி ஏற்பட்டிருக்கு. கடகராசியில் உச்சபலத்தோடு இருக்கார். கேது சிம்மராசியில் இருக்கார். சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்காங்க. கும்பராசியில் ராகு, அதே இடத்துல சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் சனி வக்கரகதியில் மீனராசியில் இருக்கார். குருவின் 9ஆம் பார்வையில் சனி வக்கர சனி இருக்கார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் 16ஆம் தேதி நவம்பர் 16ஆம் தேதி இரவு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த விருச்சிக ராசியில் 3 கிரக சேர்க்கை ஏற்படுறது. அதாவது 16ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்படுறது. இதுக்கு குரு பார்வை இருக்கு. புதன் வக்கரகதியில் 23 நவம்பர் 23ஆம் தேதி அன்னைக்கு பின்னோக்கி நகர்ந்து துலாம் ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் 26ஆம் தேதி துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு 26/11/2025 அன்று பெயர்ச்சியாகிறார். விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான 3 நாட்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 5ஆம் தேதி அன்னாபிஷேகம் பௌர்ணமி, நவம்பர் 19 கார்த்திகை மாத அமாவாசை. இந்த 2 நாட்களும் அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நவம்பர் 24ஆம் தேதி வாஸ்து நாள். உங்கள் வீட்டுக்கு ஏதாவது நிலக்கால் வைக்கணும் இல்லை பூமி பூஜை போடணும்னா அந்த வாஸ்து நாள் அன்னைக்கு பண்ணுறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு மாற்றம் செய்தால் கூட நல்லது. அந்த நாளில் வந்து வீட்டில் வந்து ஏதாவது செடி கொடி வைக்கணும்னா கூட தாராளமாக வைக்கலாம். இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம், சொல்ல போகிறோம். இந்த சேனலில், அதாவது சேனலில் இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுடைய ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். உங்கள் 10ஆம் இடத்திற்கு குரு பெயர்ச்சி ஆகிட்டாரு. இதுவே ஒரு பெரிய மாற்றம். பதவி உங்களை தேடி வருகின்ற வாய்ப்புகள் இருக்குது. சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாருடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். இந்த துலாம் ராசியில் உங்கள் அம்மாவுடைய மனசில் குழப்பம் இருக்குது இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்களுடைய அம்மாவுக்கு அப்படின்னா, உங்களால் உங்களுடைய முயற்சியினால் அவங்களுடைய குழப்பத்தை போக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும்.
10ஆம் இடம்ங்கிறது வந்து 11ஆம் இடத்திற்கு விரயஸ்தானம். ஸோ உங்களுக்கு மூத்த சகோதரர்கள் அண்ணனோ அக்காவோ இருந்தாங்க அப்படின்னா அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு சுப நிகழ்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் அண்ணனுக்கோ அக்காவுக்கோ திருமண யோகம் கைகூடும். சப்போஸ் அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, சார் எனக்கு ஒரே அக்கா தான், அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். அப்படி சப்போஸ் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு உங்களால் உங்கள் மூத்த சகோதரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒரு புதிய உறுப்பினர் சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதத்துக்கு உண்டான சந்திராஷ்டம நாட்கள் அதை மட்டும் நீங்கள் கவனமாக வச்சுக்கிட்டீங்கனாலே பாதி பிரச்சனை இருக்காது. என்னென்ன பார்த்தீங்கன்னா நவம்பர் 6ஆம் தேதி காலை 11:45 மணியிலேருந்து நவம்பர் 8ஆம் தேதி காலை 11:15 மணி வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அஷ்டமஸ்தானத்தில் சந்திரன் பயிற்சி ஆகும் பொழுது வரக்கூடிய வார்த்தை தடுமாற்றம். மனசில் நீங்கள் நினைக்கிறது ஒன்று, பேசுறது ஒன்றா இருக்கும். எதிரில் இருக்கிறவனுக்கு அது தப்பாக புரிஞ்சுக்கும். நீங்கள் சாதாரணமாக ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, எதிரில் இருக்கிறவன் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட சண்டைக்கு வருவான். அதனால் யாருக்கிட்டையும் அந்த சந்திராஷ்டம நாட்களில் எக்ஸ்ட்ரா வேர்ட்ஸ் பேசக்கூடாது, அதிகமாக பேசக்கூடாது. சாதாரணமாக என்ன பேசணுமோ அது மட்டும், 10 வார்த்தைனா 10 வார்த்தை அதோடு நிறுத்திக்கணும். அதிகமாக பேசினீங்கன்னா பிரச்சனை வரும். இது குடும்பத்தாரோட அதிகமான வாக்குவாதங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இதில் வந்து விரயஸ்தானத்தில் இந்த மாதம் சுக்கிரன் இருக்கார். 2ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் ராசிக்குள்ள வர்றார். இதனால் உங்களுக்கு இருந்து வந்த செலவுகள் குறைந்து உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படும். எதிர்பாலினத்தவர்களின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். இளம் வயது ஆண் பெண்கள், அதாவது ஒரு 25 வயசு 30 வயசில் இருக்காங்க, 22 வயசுல, ஏன் இப்போல்லாம் 15 வயசுலேருந்து இந்த லவ் ப்ரப்போசல்லாம் வந்துடுது. 25 வயசுக்கு கீழே இல்லை 30 வயசுக்கு கீழே யார் இருந்தாலும் சரி, ஆப்போசிட் ஜெண்டர் கூட ஒரு அட்ராக்ஷன் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இது இன்ஃபேச்சுவேஷனாகவும் இருக்கலாம், ஒரிஜினல் லவ் அன்பாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை நல்ல தரம் உயர்த்தி கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். அதே சமயம் வீடு மனை வாங்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுறவங்களுக்கு இந்த மாதம் வீடு சம்பந்தமான முயற்சிகள் வெற்றியை தரும். உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பராமரிப்பு செலவு கூட இன்னைக்கு இந்த மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுக அதிகரிப்பு ஏற்படும். ஆரோக்கியத்திலிருந்த தடுமாற்றங்கள் விலகும். 6ஆம் இடத்திற்கு குரு பார்வை. அதனால் உங்கள் உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கிடைக்கும். உடம்புல வியாதி இருக்குது, கை காலில் மூட்டு வலி இருக்குது, இல்லை கழுத்தில் வலி இருக்குது, தலைவலி இருக்குது, எல்லாம் போக போகிறது.
கழுத்துலேருந்து கால் வரைக்கும் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அத்தனையும் போகக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் திருப்பதி பெருமாளை வணங்கி வாருங்கள். அதாவது வெங்கடேச பெருமாளை வணங்கி வாருங்கள். உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரித்து தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இருக்கும். இப்போ கொடுத்திருக்கிற ராசி பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக உங்களுடைய ஜாதகத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது சில டிஃப்ரென்ஸ் வந்ததுன்னா அதுக்கு காரணம் என்னென்னா, நம்மளுடைய ஜாதகம் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம். ஆனால் நாம் இப்போ கொடுத்துருக்கிற பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. அதனால் இது டிஃப்ரென்ஸ் கிடையாது. இது கணிக்கிற முறை தான் டிஃப்ரென்ஸே தவிர அதில் எந்த மாற்றமும் பலன்களில் மாற்றம் இருக்காது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உங்களுடைய லக்னத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள விருப்பமுடையவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் வாட்ஸ்அப் எண் அல்லது வாட்ஸ்அப் கன்சல்டேஷன் எண்ணு 2 நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த டைரக்ட் எண்ணில் என்னை நேரில் சந்திப்பவர்கள் சென்னைக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சென்னைக்கு வந்து சந்திக்கலாம். வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் எண் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் உங்களுடைய விவரங்களை அனுப்பி தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆடியோ பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதற்கு இந்த வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நேரடி கன்சல்டேஷனுக்கும் கட்டணம் உண்டு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டணம் உண்டு. உங்கள் அனைவருக்கும் இந்த பலன்கள் மூலமாக அதிகமான சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட வேண்டும். நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும். அந்த சர்வேஸ்வரன் உங்களுக்கு வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.